வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க நம்ம எஸ்டேட்குள்ளே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
வாங்க, இன்னைக்கு காலையிலே போயிட்டு தோட்டத்தில் சுண்டக்காய் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்துடலாம். காலையிலே சாப்பிட்டுட்டேன், தோசை சாப்பிட்டேன், கொய்யா பழம் ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லது தானே உடம்புக்கு. போயிட்டு எடுப்போம் வாங்க. நம்ம தோட்டத்து பின்னாடி எடுத்தோம்ல நேற்று, அது
இன்னும் பிங்கா இருக்கு பாரு.
நாட்டுக்கொய்யா. வாங்க போகலாம். பேஷன் கொடி இருக்குல்ல, அந்த கொடிக்கு பக்கத்துலேயே சுண்டக்காய் வளருது. இது ஒரு செடி மட்டும் இங்கே இருக்குது, நிறைய அங்கங்கே தோட்டத்தில் சுற்றி பார்த்தா நிறைய இருக்கும். சரி, நம்ம இன்னைக்கு எடுக்கிறத மட்டும் எடுத்துக்குவோம். இங்கே பாருங்க, இந்த கையில் என்னால் எடுக்க முடியாது, முள் குத்தும். அதனால தான் நான் சிசர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பா, சொல்லும் போதே குத்துது. சிப்பி காலையிலேயே ஆரம்பிக்குது கத்துறதுக்கு. பச்சை சுண்டக்காய் ரொம்ப நல்லது. இது வந்து சில நேரத்தில் ஒன்றுமே இருக்காது செடியில், முள் மட்டும் இருக்கும், காஞ்சி போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய காய் இருக்குது. ஒருவேளை இதுக்கும் சீசன் இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறேன். பத்திரமா தான் எடுக்கணும். இங்கே பாருங்க, நல்ல காய் கூடையில். நாளைக்கு தான் மல்லா, ஜெமி, அத்தை 3 பேரும் வராங்க. செக்கப்லாம் முடிச்சுட்டு மருந்தெல்லாம் வாங்கிட்டு நாளைக்கு ட்ரெயினில் வருவாங்க. வந்தாங்கன்னா நைட் ஆகிடும். நீங்கள் அடுத்த நாள் பார்க்கலாம். அப்போ விசாரிப்போம் எப்படி இருக்காங்க என்னன்னு. நீங்கள் கேட்டதாக சொல்லிட்டேன். இதில் ஒரு பெரிய கொத்து இருக்குது, இருங்க அதை எடுத்துருவோம். கொஞ்சம் சூடாக இருக்குது, 2-3 நாளாக வெயில் பா, அந்த மாதிரி வெயில் அடிக்குது, அனலாக இருக்குது, வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல. ஆனால் ஈவினிங்கில் குளிருது, பகல் நேரத்தில் சூடு. நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் வெயிலுக்கு ஏதாச்சும் குளிர்ச்சியானதாக சாப்பிடணும். ஆனால் இங்கே சொல்ல முடியாது, திடீர்னு மழை வந்துடும். அடுத்த மாதம்லாம் நல்ல மழை தான், அட்டை தொல்லை வேற இருக்கும், எங்கேயும் போக முடியாது வர முடியாது.
நேற்று சந்திர கிரகணம், பிளட் மூன், அதாவது வித்தியாசம் இருக்குதுன்னு சொன்னாங்க, சகப்பு கலராக மாறும்னு. அது பார்த்தீங்களா? நேற்று நாங்கள் வெளியே ட்ரை பண்ணோம், வந்து பார்த்துட்டு எடுக்கலான்னு. ஒன்றும் தெரியல. இங்கே தான் மேகமூட்டம் வந்துடுமே. ஆனால் கொழும்புல இருக்கிறவங்க, சிட்டியில் இருக்கிறவங்கலாம் பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குரூப்பில் போட்டிருந்தாங்க, நாங்கள் பார்த்தோம் நாங்கள் பார்த்தோன்னு. இங்கே இருக்கிற மக்கள்லாம் அது ஒரு இதுவாக ஆச்சு, நைட்டு சாப்பிடலையாம், இந்த டைமுக்குள்ளே சாப்பிட்ருந்தோன்னு சொல்லிட்டு முடிச்சிருக்கிறாங்க. வேலைக்கு வந்தவங்க சொன்னாங்க, நாங்களாம் முன்னாடியே சாப்பிட்டுட்டோமா, இந்த டைமுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு அப்படின்றாங்க. அதெல்லாம் என்னன்னு தெரியல.
ஆனால் 11:40க்கு தான் அது கிராஸ், அந்த பீக், அதோட பீக் 11:40 தான்.
ஆமாம்
1 hour and 22 minutes வந்து ஸ்ரீலங்காவில் அது விசிபிளாக இருந்துச்சு. அது அதாவது 1 hour 22 hours.
ஆமாம்
அது பீக் வந்து 11:40. நம்ம போய் பார்த்தது 11:40 தான் போய் பார்த்தோம் நம்ம.
ம்
ஆனால் நமக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி என்னாச்சுன்னா அன்னைக்கு நேற்று ஃபுல்லாக க்ளவுட் கவர், ஒன்றுமே தெரியல, வேஸ்ட்டாக போயிடுச்சு.
ஆமாம்,
நல்ல ஒரு சான்ஸ் ஒன்று போயிடுச்சு. ஆனால் கிளம்புல நல்லா ரெட்டாக தெரிஞ்சுச்சாங்க.
அங்கே நல்லா தெரிஞ்சிருக்குது, வீடியோலாம் எடுத்து போட்டுருக்குறாங்க.
ஆமாம், ஃபோட்டோஸும் பார்த்து பசங்க ஃபோட்டோஸும் போட்டிருந்தாங்க.
ம்
எல்லாம் சும்மா அப்படியே சும்மா ரெட் செக்கச்சவேர்னு இருந்திருக்குது. வித்தியாசமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
ஆமாம்.
நல்ல ஒரு சான்ஸ் மிஸ் பண்ணிட்டோம் நம்ம.
ம்
காக்கா காத்துட்டு முட்டை எடுத்தியாம்மா இன்னைக்கு?
காக்கா முட்டை போய் பார்க்கணும். அந்த காக்கா வந்து டெய்லி வருது முட்டை எடுக்கிறதுக்கு.
ஆமாம், பாரு இப்போ கத்திக்கிட்டு இருக்குது பாரு.
நம்ம எடுக்கிறோமோ இல்லையோ அது எடுக்குது.
இது கொஞ்சம் சீக்கிரம் போய் பாரு, கூடலாம் திறந்து இருக்கு.
கோழி குடாப்பு திறந்து இருக்குதான்னு பார்த்து எவ்வளோ ஐடியாவா போய் முட்டையை எடுக்குது தெரியுமா? அது நிறைய முட்டையை சாப்பிட்டுச்சு அந்த மாதிரி.
ஆமாம், நீ காலைல போய் பார்க்கக்கூடாது, பார்த்துனா எடுத்துடலாம் முட்டையை.
ஆமா, இப்போ முள்ளு குத்துது. போதும். இங்கே பாருங்க, இதை நல்லா இடிச்சிட்டு வாஷ் பண்ணிட்டு பருப்பு போட்டு செய்யலாம், நல்லா இருக்கும். சுண்டைக்காய் எடுத்து முடிச்சாச்சு. உள்ள போய் முட்டை இருக்கான்னு பாத்துடுறேன். நாட்டு முட்டை. கோழி எல்லாம் வெளியே இருக்கு, உள்ள போய் பார்த்துட்டு வந்துடுறேன். உள்ள சேவல் பாத்தீங்களா, 2-3 பேரை வச்சுட்டு இருக்கிறாரு. போ
காவலுக்கு இருக்காரா அவரு?
வெளியே போகாம உங்களுக்கு என்ன வேலை? இங்க ஒரு சண்டை கோழி உக்காந்து இருக்குது முட்டை போட, வந்து பாருங்க. இது உக்காந்துச்சே.
அது அடைக்க உட்காந்துருக்கு.
ஐயோ, முட்டை இருக்குதான்னு பாக்கணும்.
இது என்ன மாசம் மாசம் அடைக்க உட்காருது? இங்கே பாரு, இங்கே பாரு, இதை இங்கே பாரு, எல்லா முட்டையும் வச்சுட்டு உட்காந்துருக்குது பாரு.
கொட்டிட போது அம்மா என்ன இருங்க, நான் எடுக்கிறேன்.
இந்த பாரு,
தள்ளுப்பா கொஞ்சம் முட்டையை எடுத்துக்கிறோம். 2 4 6 முட்டை. இதோட முட்டை ஒண்ணுதான். இது என்ன பண்ணிருக்குது, மற்ற கோழி முட்டையெல்லாம் சேர்த்து வச்சுட்டு உக்காந்துருக்குது. வாங்க வெளியே போயிடுவோம். இங்க பாருங்க முட்டை இன்னைக்கு வந்து 6 முட்டை கிடைச்சிருக்குது. 8 முட்டை கிடைக்கும் எப்பவுமே டெய்லி. எங்கேயாவது போய் போட்டு விட்டுருங்க. அது நம்ம தேடி தான் பார்க்கணும், இல்லை காக்கா தூக்கிட்டு போயிடும். இன்னைக்கு காக்காக்கு முன்னாடி நம்ம எடுத்துட்டோம்.
ஆனால் காக்காவும் எடுத்துருக்காது, கோழி அடைக்கி உட்காந்து
அது மறைச்சிட்டு உக்காந்தனால அவர் ஏமாந்துட்டாரு, நம்ம எடுத்துட்டோம்.
உள்ளே போய் தான் கொத்து தான் வாங்கியிருக்காது.
நம்ம தீனி போடுறோம் கஷ்டப்பட்டு, இவரு எடுத்து பாறான் ஈஸியா.
ம் ம் ம்.
குட் பாய் சிப்பி தட்டுறாரு என்ன, தொடக்கூடாதா? இப்பவே பசியா? இப்பவே பசியா சிப்பிக்கு? சிப்பிக்கு இப்பவே பசியாமா? ஜுஜு ஜுஜு.
அது பாரு.
சாக்கி குட் கேர்ள் மா, சாக்கி குட் கேர்ள் மா. சாக்கி பார்த்தீங்களா, ரொம்ப அமைதியான ஆள், ரொம்ப சாஃப்ட்மா. இது ரொம்ப வாண்டு வாண்டு.
என்ன என்ன என்னவா என்னவா
இரு இரு இரு, கொஞ்சம் டைம் கொடு. ரெடி, சாப்பாடு ரெடி.
என்ன சிப்பி? ஏன்டா என்னடா? ஏ என்ன சொல்றது? ஏன் வெளியே விடணுமா? பசிக்குதா? சிப்பி சிப்பி.
பேச்சுக்கு தான் பொண்ணு, ஆனா பண்ணறதெல்லாம் பசங்க பண்ற வேலை. இந்தா சாக்கி சாக்கி சாக்கி. கொஞ்சம் செரி டொமேட்டோ இருக்குது, அதை நான் எடுத்துக்க போறேன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா வளர்ந்துருக்குது. இதுல பாருங்க பச்சை வரிசைய. இங்க கொஞ்சம் இருக்குது. இந்த தக்காளி வந்து ரசத்துக்கு தான் சூப்பரா இருக்கும், புளிப்பா இருக்கும். இந்த அங்க கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் கையில தான் இருக்கணும், குட்டி குட்டியா இருக்குது. இதுல நிறைய விதை இருக்கும். இதை அப்படியே கூட சாப்பிடலாம், நல்லா இருக்கும். சும்மா அப்படியே கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இது வந்து ஒரு கொடி தான், அப்படியே படர்ந்து வரும். நிறைய காய் கொத்து கொத்தா இருக்கும். இது தண்ணி ஊற்றி, இது சிலது வந்து சின்னதா இருக்குது. இங்க பாருங்க, கொடியை வந்து நல்லா கட்டி விட்டோம்னா நல்லா வளரும். இது வெயிட்ல சாஞ்சி போயிடுச்சு. நிறைய இருக்கு.
போட போறேன். இங்க பாருங்க, குட்டி குட்டியா. பெரிய தக்காளி போட வேண்டிய அவசியம் இல்லை. இதை போட்டாலே ரசம் சும்மா புளிப்பா நல்லா இருக்கும். சூப்புக்கு கொஞ்சம் பசலிக்கீரை போட போறேன் இன்னைக்கு.
நேற்றும் வசதி தானே போட்டேன்.
நேத்து இதுக்கு சாக்கிக்கும் சிப்பிக்கும் போட்டோம். இன்னைக்கு வந்து நமக்கு குக்கர்ல போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கீரை அப்படியே கலந்து வந்துடும், நல்லாவே இருக்கும்.
நமக்கா? கலரும் பச்சையாக மாறிடும்.
கலரும் பச்சை கலர்ல இருக்கும் சூப்பு.
ஆமாம், மஞ்சள் கலர் சூப் வந்து பச்சையாயிரும்.
ஆமா, பரவாயில்ல, ஏதோ ஒரு சூப்பு குடிச்சா நல்லது தானே. கீரை அப்படியே நல்லா கலந்து வரும். நம்ம வந்து கீரைய பொரியலோ கடையல் சாப்பிட்றத விட அரைச்சு குடிக்கிறது சீக்கிரம் போய் சேர்ந்துரும் உடம்புக்கு. பெரிய இலையை மட்டும் எடுக்கிறேன். நல்ல வசதி இல்லை, வசதி இருக்கு. போதும். நிறைய போட்டா சூப்பு வந்து ரொம்ப கீரை சூப் மாதிரி ஆகும். நான் சொன்ன மாதிரி டெய்லி செடியில இருக்கிறத எடுத்துடணும், இல்லைன்னா அது முத்திரும். இங்கே ஒன்று இருக்கு. நம்ம நாளைக்கு எடுக்கலாம்னு யோசிச்சோன்னா அவ்வளோதான், முத்திரும். இதுல இருக்கா? இல்லை, அங்க இருக்குது. நான் சேர்த்து சேர்த்து வைக்கிறேன். ஆனா இது சேர்ந்து வர்றதுக்குள்ள நம்ம வெட்டினது முத்திரும். என்னைக்கு நிறைய கிடைக்குமோ அன்னைக்கு தான் வசதி. வாங்க போலாம். ரொம்ப வெயில் அடிக்குது பாவம். இந்த புதினாலாம் நல்லா தண்ணி இருக்கிற இடத்துல சத சதன்னு இருக்கிற இடத்துல வளரும். கொஞ்சமாவது தண்ணி தெளிச்சு விட்டாதான்.
புதினா க்ளீன் பண்ணுமா?
க்ளீன் பண்ணணும். ஏற்கனவே க்ளீன் பண்ணாங்கல்ல அன்னைக்கு, அது பாருங்க.
ஆமாம், நடுவில். ஆனால் போன தடவை க்ளீன் பண்ணவே எல்லாத்தையும் பறிச்சு விட்டாங்க. இந்த தடவை அப்படி பறிக்க விடக்கூடாது.
ஆமா, அது வெட்டி விட்டுடுறாங்க. புல்லு வெட்ட சொன்னா நிறைய வெட்டி விட்டுடுறாங்க. வெயில்னா அப்படி வெயில் அடிக்குது. இது காய் கடையில தண்ணி தெளிச்சு விடுற மாதிரி சும்மா லைட்டா தண்ணி தெளிச்சு விட்டா கொஞ்சம் பாவம், அது வெயில் தாங்க முடியல. இன்னைக்கு மஞ்சள் தோண்டி பார்க்க போறோம். இங்க பாருங்க, காஞ்சிச்சு. அந்த இலை காஞ்சாலே தோண்டி எடுக்கிறதுக்கு டைம் சரின்னு அர்த்தம். இப்போ இன்னைக்கு தோண்டி பார்க்க போறோம். எது தோண்டும்? இதுவா அது மஞ்சள்? அது தோண்டும்.
இந்த அவன் வெட்டு போட்டுருச்சு பாருங்க. இந்த அதில் இருக்குது, வெட்டு போட்டுருச்சு, வெட்டு போட்டுருச்சு பாரு காய்.
இருக்கா மஞ்சள்? அது
இது பரவாயில்ல.
என்ன வாசம் அடிக்குது பாரு.
மஞ்சள் வெட்டும் போதே வாசனையா இருக்கும். இதுதான் நம்ம அரைச்சி வச்சிருக்கிறோம் சமையலுக்கு. அன்னைக்கு தூள் மஞ்சள் முடிஞ்சிச்சு, இதை தான் அரைச்சி
உப்பு வந்துட்டா அப்படி இருக்கு கலரு.
இந்த வாங்க வெட்டி புஷ்பா அதே எடுத்துக்கோங்க, வெட்டு போட்டுருக்கு பாருங்க.
கீழே போடுங்க. அது
தண்ணி தெரிக்க சகதி அம்மா மேல.
தெரிக்கும். அதான்
இதுக்கு நிறைய அடியில் அது மாதிரி வெட்டுப்படுது பாருங்க, பயங்கரமாக வெட்டுப்படுது.
நான் இங்க வந்துட்டேன். அங்கிருந்து மஞ்சளை பார்த்துட்டு இப்போ நான் இந்த ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு. இதை பாருங்களேன், எவ்வளோ டார்க் கலரா இருக்குது. இந்த ரெட்டா இருக்கிறத எடுத்தா புளிக்கும், இந்த கலர் எடுத்தா நல்லா ஜூஸ் இனிப்பா இருக்குது.
புஷ்பா அந்த கருப்பு சிவப்பா இருக்கிறத எடுங்க புஷ்பா.
கையிலேயே பாருங்களேன் ஜூஸ் பார்த்து புஷ்பா விழுந்துடாதீங்க. என் கையில பாருங்க அந்த ஜூஸ் எப்படி பட்டிருக்குது, ரத்தம் மாதிரி.
இந்த கருப்பு சிவப்பு மாத்திரம் எடுங்க.
இந்த கலர் மட்டும் இல்லை, டார்க்கா.
கீழே இருக்கு பாருங்க. அது பக்கத்துல ரெண்டு இருக்கு பாரு.
வா, முள்ளு வேற குத்துது என் உடம்புல பட்டு இந்த மரம்.
இந்த இங்கே ரெண்டு இருக்கு பாரு, இதுல ரெண்டு.
இதெல்லாம்
அதை எடு.
போதும்ல, மற்றதெல்லாம் ரெட்டு.
மேலே இருக்கு பாரு, மேலே இருக்கு.
அம்மா இது சொன்னாங்க. அம்மா பிடிக்கணும் இருக்கிறேன்.
பார்த்து விழுந்துடாதீங்க. ஆட்டுக்குட்டி கத்துது, போடுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா. வாங்க போய் ஜூஸ் போட்டு காட்டுறேன். அப்பா, முன்னாடி வந்து ரொம்ப புளி மட்டும் இருக்கும், இப்போ லைட்டாக இனிக்குது.
நல்லா இருக்கு. நம்ம ஊட்டி ஆப்பிள் பெருசு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரியே டேஸ்ட் இதில் வருது. அதாவது நான் சொல்றது இந்த ரெட்டு கலர் கிடையாது, ரொம்ப டார்க்காக ஆனதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் வருது.
இது பேர் அன்னைக்கு ஏதோ போட்டிருந்தாங்க கமெண்ட்ல. என்ன பேர் போட்டிருந்தாங்க இதுக்கு? என்ன பெரி? Barbados berry. Barbados berry.
நல்லா இருக்கு, உண்மையாகவே சூப்பராக இருக்கு.
Barbados cherry, பெரியில் செரி.
பாருங்க, பழம் எடுத்துகிட்டு வந்தோம்ல தோட்டத்துலேருந்து, செரி ஜூஸ் போட போகிறேன் இன்னைக்கு. இது வந்து ஜூஸ் எக்ஸ்ட்ராக்டில் போடுறேன். சீட் தனியாக வந்துடும்ல, இதில் போட்டால் ஈஸி. சரி, நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றுனா தான் வரும், அது திக்காக இருக்குது. நிறைய பழம் வேற இல்லை, தக்காளி ஜூஸ் கலர் மாதிரி இருக்குது.
தக்காளி ஜூஸ் மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆனால் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன் கலர். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். வந்து இதில் பிடிச்சிக்கிறேன். இதில் சுகர் சிரப் எடுத்து வச்சுருக்கிறேன், இதில் ஊற்றிடுறேன். போதும், குடிச்சு பார்த்துட்டு எடுப்போம். இப்போ இதை நான் ஓப்பன் பண்ண போகிறேன். எடுத்தோன்னே ஊற்றும் அது. எப்படி இருக்குதுல்ல,
தக்காளி ஜூஸ் மாதிரியே இருக்குது வேற. அப்படியே கொட்டையெல்லாம் அப்படியே பிரிஞ்சிச்சு அதில்.
ஆமாம், சீட்லாம் உள்ள இருக்குது. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் போட்டால் தான் தொண்டை கட்டாது. மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளிப்பாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துப்பேன், ஏன்னா நிறைய பழம் போட்டோம்ல இல்லை, அதனால தான். குடிச்சு பார்க்குறேன். நம்ம செரி பழம் ஜூஸ் சூப்பராக இருக்கும். கரெக்டாக இருக்குது. ஐஸ் போட்டால் சூப்பராக இருக்கும்.
காலையில் சுண்டக்காய் பறிக்கும் போது சொன்னேன், ரொம்ப சூடாக இருக்குது, மழை வந்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு. சாயந்தரம் ஒரு 3 மணி இருக்கும், அப்படி ஒரு மழை பெஞ்சுது. 4 மணிக்கெலாம் செம்ம இருட்டாயிடுச்சு. மழை பாருங்கள், நல்லா மழை பெய்யுது. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோடு உங்களை பார்க்குறேன். பாய்.